தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மற்றும் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கும் இந்து வக்ஃபு திருத்த சட்டமானது இஸ்லாமியர்களுடைய இருக்கும் நிலத்தை அவர்கள் ஒரே ஒரு வக்ஃபு போர்டு என்று ஆரம்பித்து அனைத்து சொத்துக்களையும் அவர்கள் ஒரே இதில் கொண்டு வந்து அதை பத்திரப்பதிவு செய்து அவர்கள் ஒன்றிய அரசிற்கு ஒன்றிய அரசு தன் கட்டுப்பாட்டுக்குள் அவர் சொத்துக்களை கொண்டு வரலாம் என்று எண்ணுகிறார்கள். இந்த சட்ட திருத்தத்தை அனைத்து இந்தியாவில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் இதற்கு ஒன்று சேர்ந்து இருக்கின்றன. அதன் வழியில் நமது கழக தலைவர் தளபதி அவர்கள் ஆணைக்கு இணங்க இன்று அனைத்து தமிழ்நாடு முழுவதற்கும் அனைத்து மாவட்டங்களிலும் அடையாள கண்டன ஆர்ப்பாட்டமானது காலையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் வழியில் நமது கழக தலைவர்களின் ஆணைக்கிணங்கவும் நமது கழக பேச்சாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் யுவராஜ் பிரதேஷ் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் இந்த போராட்டமானது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைத்து இஸ்லாமிய மக்களும் இந்துக்களும் மற்றும் கிறிஸ்தவ மக்களும் ஒற்றுமையாக இருப்பது இந்த மத்திய அரசிற்கு இடையூறாக இருப்பதால் அவர் பிளவுவாத அரசியலை கையில் எடுத்து இஸ்லாமிய சொந்தங்களையும் மாற்று மதத்தினரையும் பிளவுபடுத்தி தனது வாக்கு வங்கி அரசியலை நடத்தி கொண்டிருப்பது அனைவரும் நிதர்சனமாக தெரிந்த ஒன்று. இஸ்லாமியரிடம் அவர்களுக்கு ஆதரவில்லாத காரணத்தினால் அவர்களை எப்படி ஒடுக்குவது என்று அனைத்து வகையிலும் இந்த ஒன்றிய அரசு தனது முயற்சியை மேற்கொண்டு அவர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து கொண்டு வருகிறது. இதற்கு என்றும் தமிழக வெற்றிக் கழகம் இவர்களுக்கு எதிராக நிற்கும், இந்த மத்திய ஒன்றிய அரசிற்கு எதிராக நிற்கும் என்பதை நான் தெள்ள தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இஸ்லாமியர்கள் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு தொண்டனும் இஸ்லாமியர்களாக கருதியவரை உறுதுணையாக இருந்தும் தோளோடு தோள் சேர்ந்து இருப்போம் என்று தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போராட்டமானது இப்பொழுது இந்த இரண்டு சட்டம், இந்த சட்டமானது வக்ஃபு மசோதா திருத்த சட்டமானது இப்பொழுது மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நிறைவேற்றப்பட்டாலும் இன்னும் மென்மேலும் சட்ட போராட்டம் நடத்தி இந்த போராட்டத்தினரால் இந்த சட்டமானது திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறவில்லை என்றால் நீதிமன்றம் மூலம், உச்ச நீதிமன்றம் மூலம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி வழக்கு தொடர்ந்து இந்த சட்டமானது திரும்ப பெற வைக்கப்படும் என்பதை ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே கலந்து கொண்டிருக்கும் அனைத்து தமிழக வெற்றி கழக சொந்தங்களுக்கும் எனது அன்பான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.